தமிழக வெற்றி கழகம் CBI கோருவதற்கான காரணம்னா அதில் ஒரு அரசியல் இருக்குதா?
அப்போ தமிழ்நாடு போலீஸ் எல்லாம் மோசம், CBI போலீஸ் எல்லாம் நல்லவங்கன்னு சொல்கிறாங்களா? கண்டிப்பாக Vijay மேலே எஃப்ஐஆர் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
உதிரும் தலைமுடிக்கு தீர்வு தேடுகின்றீர்களா? சென்னை ஏர் ஸ்டுடியோ கிளினிக்கின் ஏர் டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை உங்களை மாற்றி காட்டும். உங்கள் புதிய தோற்றம் இங்கிருந்து தொடங்கும்.
திருமாவளவன் ஒன்று சொல்கிறாரு, அவர் சொல்கிறாரு, இவர் பேசுகிறாரு, கமல்ஹாசன் அன்னைக்கு அப்படி பேசிட்டாரு, Vijay இப்படி சவால் விட்டுட்டாரு, கமல்ஹாசன் ஸ்டாலினை குறைவா பேசாததை விடவா Vijay இன்னைக்கு பேசிட போறாரு? திருமாவளவன் நோக்கமே Vijay கைது பண்ணுங்கிற பப்ளிக் ஒப்பீனியன் உருவாக்குறது தான். பேனர் வச்சிருக்காங்க, நீங்கள் பேனர் பார்த்துருப்பீங்களே, எடுத்துக்கிறீங்களா?
ம் ம் ஆ
அதிமுக கூட்டத்தில் தாவகவினர் அருள் நடந்த புரட்சி தமிழர் எழுச்சி பயணத்தின் போது தவெக கொடியுடன் வந்த இளைஞர்கள்.
ம்
காலி பெருங்காய டப்பா டிஎம்கே வர்சஸ் டிவிகேன்னு 4 பத்திரிகையாளர்களை பிடிச்சிக்கிட்டு மார்க்கெட்டிங் பிராண்டிங் வேலை பண்ணிக்கிட்டு மோசடியா பிராண்டிங் பண்ணிருக்கீங்கன்னு தெரிய வருது. கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக. நீங்க அரசியல் எதிரி திமுகன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்குது?
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த விபத்து 41 பேர் இறந்திருக்கிறாங்க. இன்றைக்கு அதனுடைய வழக்கு நீதிமன்றத்தில் வந்திருக்குது. அரசியல் மேடையாக இது நீங்கள் பயன்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி CBI வழக்கில் சொல்லியிருக்காங்க. தமிழக வெற்றி கழகம் CBI கோருவதற்கான காரணம்னா அதில் ஒரு அரசியல் இருக்குதா?
இல்லை, CBI எப்படி கோர முடியுங்க? அப்போ தமிழ்நாடு போலீஸ் எல்லாம் மோசம், CBI போலீஸ் எல்லாம் நல்லவங்கன்னு சொல்கிறாங்களா? அப்படியே போனாலும் உங்கள் கணக்குப்படி ஸ்டாலினும் மோடியும் கேண்டீன் குளவு தானே?
ம்
அது மோடிக்கு போலீஸ், இது கருணாநிதிக்கு ஸ்டாலினுக்கு போலீஸா?
ம்
சீமான் தான் அதில் கரெக்டாக சொல்கிறார். நீங்கள் ஒன்று படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பிள்ளையார் கோயிலுங்கிற மாதிரி நீங்கள் வந்து CBI எல்லாம் என்னவான்னு சொல்லுவீங்க, அப்புறம் CBI தான் தேடுவீங்க. ஓகே, அதை விடுங்க. CBI விசாரணை வரணும்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டே CBI கிட்ட கொடுக்கணும், அல்லது 2 ஸ்டேட்டு 3 ஸ்டேட் இன்வால்வ் ஆகணும், ஒன்றுக்கு மேற்பட்ட ஸ்டேட்ஸ் இன்வால்வ் ஆகணும்.
ம்
இதுதான் நம்ம நடைமுறை சட்டம் நமக்கு சொல்லுது. அப்போ இதில் வந்து ஒரே ஸ்டேட் தான் இன்வால்வ்டு.
ம்
தமிழ்நாடு போலீஸு பார்த்துக்குவாங்க, சட்டத்தை தமிழ்நாடு போலீஸ் காப்பாற்றிக்குவாங்க.
ம்
அதில் ஏதாவது தப்பு இருந்ததுன்னா நீதிமன்றத்துக்கு நீங்கள் போகலாம். இப்போ அவங்க ஒரு கமிட்டி போட்டு அந்த கமிட்டியோட ஃபைண்டிங்ஸ் படி எஃப்ஐஆர் போடுவாங்க.
ம் ம்
கண்டிப்பாக Vijay மேலே எஃப்ஐஆர் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திருமாவளவன் ஒன்று சொல்கிறாரு, அவர் சொல்கிறாரு, இவர் பேசுகிறாரு, கமல்ஹாசன் அன்னைக்கு அப்படி பேசிட்டாரு, Vijay இப்படி சவால் விட்டுட்டாரு, கமல்ஹாசன் ஸ்டாலினை குறைவா பேசாததை விடவா Vijay இன்னைக்கு பேசிட போறாரு? நான் சொல்ல விரும்பல.
ம்.
பட் எவ்வளோ பெருந்தன்மையாக ஸ்டாலின் நடந்துக்கிட்டாருன்னு, எவ்வளோ பெருந்தன்மையாக ரெண்டு பேரும் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுங்கிற அளவுக்கு அரசியல் அரங்கத்துக்குள்ளே அவர் தனக்கு ஒரு அசட்டாட்டு சரியான முறையில் நம்பிக்கையை காப்பாற்றும்படி அவருக்கு ராஜ்யசபாவையும் கொடுத்துட்டார். ஸோ இன்னைக்கு Vijay பண்ணக்கூடிய இந்த இதெல்லாம் சிஎம் வந்து ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறார்.
ம்.
திருமாவளவன் நோக்கமே விஜயை கைது பண்ணுங்கிற பப்ளிக் ஒப்பீனியன் உருவாக்குறது தான். அது மட்டும் இல்லை, லெப்டிஸ்ட் குரூப்பும் வந்து அவரை கைது பண்ணுங்கிற போஸ்டர்ஸை பலரும் ஒட்டிகிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
இது இவங்க தவெக தரப்பு அதை எதிர்கொள்றதுக்கோ இதை எதிர்த்து திமுகவுக்கு எதிர்த்தோ ஃபைட் பண்ண முடியாமல் மன வலிமை இழந்து எடப்பாடி கூட்டத்தில் கலந்துக்கிறாங்க.
ம்.
எடப்பாடி கூட்டத்தில் கலந்துக்கிறாங்க. எடப்பாடிக்கு பேனர் வைக்கிறாங்க. குறிப்பாக அந்த பகுதி எடப்பாடிக்கு செல்வாக்கான ஒரு பகுதி. பேனர் வச்சுருக்காங்க. நீங்கள் பேனர் பார்த்துருப்பீங்களே, இப்போ காட்டணுமாண்ணா?
ம். ம். காட்டுங்க.
தமிழக வெற்றி கழகம் சார்பாக தமிழக முன்னாள் முதல்வர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களை வரவேற்கிறோம். டி செல்வம் இளைஞரணி அமைப்பாளர், காரியமங்கலம் மேற்கு ஒன்றியம்.
ம்.
எடுத்துக்கிறீங்களா?
ஆ.
அதிமுக கூட்டத்தில் தாவேகவினர் அரூரில் நடந்த புரட்சி தமிழர் எழுச்சி பயணத்தின் போது தவெக கொடியுடன் வந்த இளைஞர்கள்.
ம்.
இப்போ இதில் இந்த ரெண்டு இடமும் வன்னியர் பெல்ட்டு, வன்னியர் ரசிகர்கள் கூட வந்திருக்கலாம்.
ம்.
இது மேலே தலைமையிலிருந்து சொன்னாங்களா என்னவங்க நமக்கு தெரியாது. ரெண்டுமே வன்னியர் பெல்ட்டு. வன்னியர்கள் மத்தியில் வன்னியர்களின் பெருந்தலைவராக 10.5 கொடுத்தனாலும் CV Shanmugam, KP Munusamy, Anbazhagan, Veeramani, Duraikannu குடும்பம், பாலூர் சம்பத்து, அருண்மொழி தேவன் வன்னியர் கட்சியாட்டும் வன்னியருக்கான ஒரு இதாட்டும் இருக்கிறாங்க. மற்ற ஜாதிகள்கிட்ட நாம் விழிப்புணர்வை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அது நாம் எப்படிங்கிறது ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கும் முதல் பழனிசாமிக்கும் தெரியும். அந்த வேலையை களத்தில் இறங்கி நம்ம பண்ணுவோம். ஸோ இங்கே வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவங்க தான் இதில் கலந்துக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்க வந்து எடப்பாடியை குளோரிஃபை பண்ணி தங்களால் தாக்கு பிடிக்க முடியாதுன்னு எடப்பாடி பக்கம் Vijay போகணுங்கிறத கிரவுண்டில் இருந்து அவங்க வற்புறுத்துறாங்க.
ம்.
இதில் அண்ணன் ரஜினிகாந்த் அன்னைக்கு ஜெயலலிதா அம்மையாருக்கு எதிராக போர்க்கொடி தூக்கும்போது காங்கேயத்தில் ரஜினி ரசிகர்கள் ஜெயலலிதாவுக்கு எதிராக செருப்பையும் விளக்கு மாத்தையும் தூக்கி காட்டலை, செருப்பால் அடிக்க போகல, விளக்கு மாத்தால் அடிக்க போகல.
ம்.
ஆண்டிப்பட்டியில் ரஜினி ரசிகர்கள் அவங்க வந்து ஜெயலலிதா அம்மையாரை செருப்பாலையும் விளக்கு மாத்தாலையும் அடிக்க போனாங்க. பெரிய தலைவர், ஆனால் முதல்வர் போல்டா போச்சு ஒரு கூட்டம். அந்த போல்டா முதல்வரே எதிர்த்த கூட்டம்னா தேவேந்திரகுல வேளாளர் சமூக ரஜினி ரசிகர்கள் தான்.
ம்.
அவன் ரஜினி ரசிகன் தேவேந்திரகுல வேளாளர் அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க. அங்கே தேவேந்திர குல வேளாளர் பாலசுந்தர ராசெல்லாம் தேனியில் ஒரு பெரிய தலைவராக இருந்தார். அந்த பகுதியில் திரளக்கூடிய தன்மை கொண்டவங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்காட்டு நிற்பாங்க. போடி கலவரம் நம்ம உங்களுக்கு தெரியும் இல்லையா?
ம்.
அந்த மிலிட்டண்டான அந்த யங்ஸ்டர்ஸ் தான், அந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த யங்ஸ்டர்ஸ் தான் ரஜினி ரசிகர்கள். அவங்க ஜெயலலிதாவுக்கு எதிராக விளக்கு மாத்தையும் தொடப்பக்கட்டத்தையும் செருப்பையும் தூக்கிட்டு போனாங்க. இது நடந்த வரலாறு 96 நீங்கள் பார்த்துருக்கலாம். ரஜினி ரசிகர்கள் ஜெயலலிதா மீது செருப்பு காட்டினாங்க, விளக்கு மாத்தை காட்டினாங்கன்னு செய்தி வந்திருக்கும். பட் பண்ணினது வந்து தேவேந்திர குல வேளாளர், அந்த சமூக ரஜினி ரசிகர்கள். இதுவும் இந்த பகுதியில் எடப்பாடி ஸ்ட்ராங்காக இருக்கனால Vijay சமூகத்து Vijay க்கு ஆதரவான வன்னியர் ரசிகர்கள் இதை செய்திருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் நீங்கள் விரலுக்கு தகுந்த வீக்கம் வேணும், விரலுக்கு தகுந்த வீக்கம் வேணும். ஜான் ஆரோக்கியசாமி ரவீந்திரன் துரைசாமியை காப்பி அடித்து Vijay க்கு அதை கொண்டு நிறுத்தக்கூடாது. நான் வந்து 50% வாக்கு அண்ணன் ரஜினிகாந்த் எடுப்பாருன்னு என்டிஆர் கணையா நான் பொசிஷன் பண்ணேன், தில்லா நிற்கணுங்கிறதுக்காக நாம் அதை பண்ணேன். அண்ணனே கடைசியில் 15% தான் வரும்னு சொல்லிக்கிட்டு அவர் ஒதுங்கிக்கிட்டார். இப்போ நீங்கள் உங்களுக்கு என்ன வலிமைன்னு பார்க்கணும், இதுவரை உங்களுக்கு அரசியல் இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு பார்க்கணும், யார் உங்களை மதிச்சிருக்காங்கன்னு பார்க்கணும். எதுவுமே இல்லாமல் ravindran duraisamy ரஜினியை என்டிஆர் கணையா ப்ரொஜெக்ட் பண்ணிட்டான், அவன் அப்படி சொன்னான் இப்படி சொன்னான்ட்டு நீங்கள் தாவேக்காவுக்கும் திமுகவுக்கும் போட்டின்னு சொன்னீங்க. இன்னைக்கு உங்கள் கை கால் உடம்பெல்லாம் எப்படி இருக்குது? ஒன்றுமே இல்லையே, எல்லாம் இழுத்து பயிலாம் கிடக்கு, எதுவுமே இல்லையே, சப்பையெல்லாம் இருக்கு, பரிதாபமெல்லாம் இருக்கு. அப்போ நீங்கள் வாங்கின பணத்துக்கு தப்பாக பொசிஷன் பண்ணிட்டீங்க. பொசிஷன் எப்படி வேணாலும் பண்ணலாம். கமல்ஹாசன் கூட டிவி பெட்டியை உடைச்சி திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னாரு. கடைசியாக எம்ஜிஆர் ஆட்சின்னு சொல்லும்போது எம்ஜிஆர் ஆட்சி ஊழல் ஆட்சின்னு சொன்ன சீமானோட 0.1% குறைவாக தான் எடுத்தார். தினகரன் 5.5 எடுத்தார், இவர் 4 சம்திங் தான் எடுத்தார், 3.7 ஏதோ எடுத்தார். ஸோ பொசிஷனிங் வேற, ரியாலிட்டி வேற. அது களத்தில் தான் தெரிஞ்சுது. இங்கே களம் வர்றதுக்கு முன்னாடியே உங்களுக்கு ஒன்றும் இல்லை, காலி பெருங்காய டப்பா, நீங்கள் வெத்து வேட்டா இருந்துக்கிட்டு டிஎம்கே வர்சஸ் TVK ன்னு 4 பத்திரிகையாளர்களை பிடிச்சிக்கிட்டு மார்க்கெட்டிங் பிராண்டிங் வேலை பண்ணிக்கிட்டு மோசடியாக பிராண்டிங் பண்ணியிருக்கீங்கன்னு தெரிய வருது. அன்புமணியும் நீங்கள் இப்படி தான் பிராண்டிங் பண்ணீங்க, மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி. அப்போ நான் சொன்னேன், வன்னியரை தவிர வேற யாரும் அன்புமணி உங்கள் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணிக்கு தமிழ்நாட்டில் பண்ண மாட்டாங்க. நீங்கள் திருநெல்வேலியில் போனீங்க, கோயம்புத்தூரில் போனீங்க, சென்னையை அளவுபடுத்தினோம், நீங்கள் எம்ஜி தேவசாயத்தை வச்சு எல்லாம் பண்ணீங்க. இல்லை சார், இது இல்லை, பட் நீங்கள் அப்படி பண்ணினது உங்களுக்கு வன்னியர் ஓட்டு அன்புமணிக்கு வர்றதுக்கு உதவிச்சு. 5.5% ஓட்டு அன்புமணி எடுத்தது. இன்னைக்கும் அன்புமணி லீடராக நிற்கிறதுக்கு காரணம் ஜான் ஆரோக்கியசாமி அவரை ப்ரொஜெக்ட் பண்ணி பாமகவுக்கு ஒரு 5% வன்னியர் ஓட்டு உண்டு. தேவேந்திர குல வேளாளர் சேர்த்தா 6 வரும். அதில் தேவேந்திர குல வேளாளர் அன்புமணிக்கு போடலை, வன்னியர் 5% போட்டாங்க, 5.5 எடுத்தார். 0.5% சும்மா அங்கங்கே போட்டு வரும்ல, 500 ஓட்டு 1000 ஓட்டுன்னு தொகுதிகளில் வந்தது. ஸோ அது நீங்கள் சாதிச்சிங்க. அதே வேலையை தான் அன்புமணி பேன் தமிழ்நாடு லீடர்னு பண்ண அதே வேலையை தான் ஒன்றுமே இல்லாமல் நீங்கள் வந்து வெத்து வெட்டி செல்லாத நோட்டாக இருந்துக்கிட்டு டிஎம்கே வர்சஸ் TVK ன்னு போலியா பொசிஷன் பண்ணியிருக்கீங்கன்னு இன்னைக்கு தர்மபுரி இதில் வந்து பல்லிழிக்குது, வெளிச்சம் போட்டு காட்டுது. அவன் தன்னம்பிக்கை இல்லாமல், அவனுக்கு மன வலிமை இல்லாமல், அவனுக்கு கெப்பாசிட்டி இல்லாமல் அவன் எடப்பாடிக்கு பின்னாடி போய் கொடியை கொண்டு காட்டுறான்.
இல்ல, கரூர் விவகாரம் உங்களை அதிமுக நோக்கி தள்ளுதா?
கண்டிப்பாக அதிமுக நோக்கி தள்ளுது.
ம்.
தங்களால் தனிச்சு நிற்க முடியாமலும் கரூர் விவகாரத்துக்கு பிறகு யாருமே வெளியே வரலையே, எந்த ஒரு நிகழ்வையும் நடத்தலையே.
ம்.
நான் கிண்டல் பண்ண போகிறதானே அங்கங்கே தென்காசிலையும் காயல்பட்டினத்திலையும் வந்து இது அஞ்சலி போஸ்டரோ அஞ்சு இது பண்ணுறாங்க. அது நாமே நக்கல் அடித்து கிண்டல் பண்ணி ஒன்றும் இல்லை ஓடிட்டாங்கன்னு சொன்ன பிறகு சமூக வலைத்தளத்தையும் விட்டுட்டு போயிட்டாங்க. இவங்களை வச்சு என்ன பண்ணுவீங்க? சிவாஜி ரசிகர்களோட மோசமான கதையாக இருக்குது. சிவாஜிக்கு வந்து 50 சீட்டு ஜானையை கொடுத்தாங்க, 3 சீட்டில் தான் ஓட்டு வந்தது. இங்கே திருவையாறில் அண்ணன் சிவாஜிக்கு ஓட்டு வந்தது. தொண்டைமான் அவங்க ஜமீன் குடும்பம் அவருக்கு புதுக்கோட்டையில் ஓட்டு வந்தது. இந்து நாடார் சமுதாயத்தில் சில ஊர்களில் செல்வாக்கு கொண்ட ரசிகர்களும் இந்து நாடார்களில் சிவாஜிக்கு அதிகம். அதில் ராதாகிருஷ்ணன் ஒரு அட்வொகேட் ஒரு தம்பிக்கு ஓட்டு வந்தது. 3 ஒரு தூரம் யாரும் ஓட்டு எடுக்கல. இது 47 இடத்துலையும் ரசிகர்கள் ஒரு சில நூறு ஓட்டு போட்டிருப்பான். மீதி ஜானகணி ஓட்டு தான் 4-5% ஓட்டுக்கு மேலே வரல. இதுதானே Vijay க்கு கதையும் வரும். பல நிரூபிக்காம ஒரு இடத்துல கூட்டணிக்குள்ளே போனாருன்னா.
ம். ம்.
ஸோ நீங்கள் வந்து உருப்படியாக உங்கள் பலத்தை பாசிட்டிவாக நீங்கள் அதை ப்ரூவ் பண்ணதுக்கான வேலையை பார்த்துருக்கணும். கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக. நீங்கள் அரசியல் எதிரி திமுகன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்குது?
ம்.
நீங்கள் ஜெயலலிதா அம்மையாருக்கு எதிராட்டு மோடியை போய் பார்த்தீங்க. அப்போ நீங்கள் கலைஞரை கூட பார்க்கல, அதனால நீங்கள் சொல்லலாங்கிற ஒரு ஆர்குமெண்ட்ஸை கூட எடுத்துக்கலாம். 11க்கு மேலே நீங்கள் திமுகவுக்கு எதிராக தான் இருக்கிறீங்க. மோடியை நீங்கள் ஜெயலலிதாவுக்கு எதிராக பார்த்ததுல என்ன எஃபர்ட் வந்தது?
ம்.
தலைவா படத்தில் உங்களை காலி பண்ணிட்டாங்க ஜெயலலிதா அம்மையாருங்கிறதுக்காக மீண்டும் அதை தான் சொல்லி அசிங்கப்படுத்தலை.
ம்.
சரி, உங்கள் தொழிலுக்காக தொழிலாளருக்காக பண்ணியிருப்பீங்க அப்படின்னு கூட அதை எடுத்துகிட்டு போயிடலாம். பட் நீங்கள் அதற்கு பிறகு மோடிக்கு ஆதரவாக மோடியை போய் கோயம்புத்தூரில் பார்த்தீங்க. இன்னும் கூட தமிழ் மண்ணில் இப்போ புரிஞ்சிருக்கும். எங்கள் அண்ணன் ரஜினியை மோடி வந்து பார்த்ததுக்கும் ஒருத்தர் மோடியை போய் பார்த்ததுக்குள்ள வித்தியாசம் ஆணவத்தில் இருக்கக்கூடிய Vijay க்கு இப்போ புரிஞ்சிருக்கும். இப்போ பரிதாபமாக இருக்கக்கூடிய நிலைமையில யோசிச்சு பார்த்தா அது புரிஞ்சிருக்கும். சரி, நீங்கள் மோடியை பார்த்ததுல என்ன எஃபர்ட் வந்து ஜெயலலிதா அம்மையார் 6% வாக்கு கூட்டிட்டாங்க,
ம்.
39 சீட்டுக்கு 37 சீட்டு ஜெயித்துட்டாங்க. அப்போ நீங்கள் வெத்து வெட்டு செல்லாத நோட்டுன்னு மொத மொத உங்களை அரசியல் களத்தில் நிரூபித்தது ஜெயலலிதா அம்மையார் தானே. நீங்கள் தானே கிளைம் பண்ணீங்க அனில் மாதிரி உதவி பண்ணும், ஜெயலலிதா வெற்றியில் எங்களுக்கு பங்கு இருக்குன்னு.
ம்.
உங்கள் படத்தை தலைவா படத்தை அநியாயமாக அழிச்சாட்டியமாக காலி பண்ணிக்கிட்டு அதை நீங்கள் எதிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கிக்கிட்டு நீங்கள் கோபத்தில் அப்புறம் 14 மோடிக்கிட்டே போகும்போது அதையும் உங்களை சினப் பண்ணி ஜெயலலிதா மரணிக்கிறது வரை நீங்கள் அரசியலே பேசலை. ஜெயலலிதா மரணிக்கிறத வரை சகோதரர் ஜோசப் Vijay அரசியலே பேசலை. இன்னைக்கு ஏதோ பெரிய சவாலுங்கிற மாதிரிலாம் பேசுகிறாருங்கனால தான் இதுக்காக நான் சொல்கிறேன்.
ம். ம்.
அச்சத்தில் ஏதோ சவால் விடுற மாதிரி தான் இருக்குது. அடுத்தால கள்ளக்குறிச்சி சாராய சாவை நீங்கள் போய் பார்த்தீங்க.
ம்.
கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்க்கும்போது ஜான் ஆரோக்கியசாமி காலையிலேருந்து சாயங்காலம் வரை சீமான்ட்ட பேசுவார், 20% ஓட்டு Vijay க்கு இருக்குது, பேசி விட்டுருங்க பேசி விட்டுருங்க பேசி விட்டுருங்க, பேசி விட்டா 20% ஓட்டும் அப்படியே வந்துடும், Vijay க்கு 20% ஓட்டு இருக்குன்னு நான் தான் சொன்னேன். விளக்குமா ஈர மண்ணும் எருக்கட்டி சாம்பலம் தான் இருக்கு, ஒரு புண்ணாக்கம் கிடையாது, போலரைசேஷன் தான் அங்கே வரும்.
ம்.
55% மேலே திமுக வந்துடும், 63 வந்தது, 25க்கு மேலே பாமக வரணும்னா 29 வந்தாங்க. பாமக இது நாம் தமிழருக்கே இருக்க ஓட்டை காப்பாற்றணும்னா ஹீரோவா நின்னுங்க. அதுக்கப்புறம் தான் கடைசி 3 நாள் சீன மூங்கில் மாதிரி வளருவான்னு திமுக வேணாவே அடிச்சு ஹீரோவா சீமான் அந்த ஓட்டை எடுத்தார். இதான் உண்மை. நான் இது வந்து சீமான் தவறு பண்ணாலும் அந்த தவறை நான் தவறுன்னு சுட்டி காட்ட தயங்க மாட்டேன். அண்ணனும் தம்பியும் சேர்ந்தா உதயநிதி ஸ்டாலினை விட்டுருமான்னு ஜான் ஆரோக்கியசாமி 20% ஓட்டு இருக்குன்னு சொல்லி இது பண்ணாப்புல.
ம்.
அதுக்கப்புறம் தான் சீமானுக்கே புரிஞ்சுது, பலன் நிரூபிக்காதவருக்கு ஓட்டு கிடையாது, கையில் வந்த ஓட்டை தான் ஒருத்தர் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்னு வெத்து வேட்டு செல்லாத நோட்டுன்னு ஈரோடு கிழக்கில் விஜய சீமான் ட்ரீட் பண்ணார். அது மட்டும் இல்லை, நாம் தமிழர் தம்பிகள் இவரை கிண்டல் அடிக்கிறதுக்கே அஜித் அண்ணா பைக்கு சீமான் சின்ன மைக்கு, அஜித் அண்ணா பைக்கு சீமான் சின்ன மைக்கு, அஜித் அண்ணா பைக்கு சீமான் சின்ன மைக்குன்னு Vijay ஒரு ஆளே இல்லை பொருட்டே இல்லைன்னு 8% ஓட்டு முன்ன விட அதிகம் வாங்கினாங்க. அந்த 8% அதிக ஓட்டு வாங்கினதுக்கும் Vijay விமர்சனத்துக்கும் சம்பந்தம் இல்லை, அது வேற ட்ராக்.
ம்.
பலம் நிரூபிக்காத உங்களுக்கு ஓட்டு இல்லைங்கிறத விக்கிரவாண்டி காட்டிச்சு, ஈரோடு கிழக்கு காட்டிச்சு, ஜெயலலிதா காட்டினாங்க. அப்போ நீங்க உங்களை ப்ரூவ் பண்ணதுக்கு முன்னாடியே உங்களுக்கும் டிஎம்கேக்கும் போட்டின்னு 0% இருக்கிறவங்க அன்டெஸ்டட் not proved எப்படி வேணாலும் பொசிஷன் பண்ணலாம். என்கிட்ட இருந்து காப்பி அடிச்சு ஜான் ஆரோக்கியசாமி பண்ணாரு. இப்போ சட்டியில் இருந்தால் தானே அகப்பில் வரும்.
ம்.
இன்னைக்கு வந்து ஒரு கிரைசிஸ் உங்களுக்கு வந்துட்டு எந்த ஊர்லயாவது உங்களுக்கு நிற்கிறானா, வேற வழி இல்லாமல் எடப்பாடி கூட்டத்துக்கு போஸ்டர் போடுறதும் எடப்பாடி கூட்டத்துக்கு போய் கொடியை தூக்கிட்டு நிற்கிறதும், குறிப்பாக அந்த பகுதியை சேர்ந்த ஒரு குறிப்பிட்ட சமூக உங்க ரசிகர்கள் நிற்கிற ஒரு தன்மை இருக்குது.
ம்.
இது மற்ற பகுதிக்கும் தொடருமான்னு எனக்கு சொல்ல தெரியல. அப்போ நீங்கள் தான் இதை கிளியர் பண்ணணும். திமுகவும் பாஜகவும் ஹேண்ட் இன் குளோவ்னு சொல்றீங்க,
ம்.
அது அப்படி அல்ல. ஸ்டாலினை மோடி எதிர்பார்க்கிறார், ஸ்டாலின் பாஜக எதிர்ப்புல ஜெயித்துட்டு இருக்கிறார்.
ம்.
இன்னைக்கு பார்த்தீங்களா ஸ்டாலின் பேச்சுக்கள் எல்லாம் எவ்வளவு ஸ்ட்ராங்கா, எவ்வளவு டிசிசியா மத்திய அரசை எதிர்த்து ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக எவ்வளவு இதா பேசிட்டு போறார்.
ம்.
எனக்கு அதுல உடன்பாடு இருக்கா இல்லையாங்கிறது வேற. பட் அவருக்கு ஸ்ட்ராட்டஜி அதில் எப்படி தெளிவாக போயிட்டு இருக்கிறாரா இல்லையா பாருங்க.
ம். ம்.
3 முறை அவர் பிஜேபி எதிர்த்து தான் ஜெயித்தார்.
ம்.
2019, 21, 24 அவர் ஸ்ட்ராட்டஜியை பிஜேபியை மையமாக வச்சு தான் அமைக்கிறாரு.
ம்.
பிஜேபிக்கு ஒரு ஸ்டூஜி தான் எடப்பாடி பழனிசாமியை சொல்றார். அப்ப நீங்க வந்து ஸ்டாலினுக்கும் மோடிக்கும் ரகசிய உறவுன்னு சொன்னீங்க, ரகசிய கூட்டணின்னு சொன்னீங்க.
ம்.
சரி, நீங்க சொல்றதுக்கு பாஜக சைடுல இருந்து எவிடன்ஸ் இருக்கு.
ம்.
திமுக சைடுல இருந்து பாஜகவை மோடி தோக்கடிக்கிறாங்க.
ம்.
ஸோ அவங்க பாஜக எதிர்ப்பு அவங்களுக்கு லாபம்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கும் அதை ஸ்டாலின் கலைஞரை விட புத்திசாலித்தனமான ஸ்டாலின் இன்னைக்கு ரொம்ப தெளிவாக அதை நிரூபிச்சுட்டு வராரு. அப்போ நீங்க சொன்ன நீங்க இப்போ சொல்லுங்க, நிர்மலா சீதாராமன் ஸ்டாலின் இருக்கக்கூடிய 22 எம்பிக்காக ஸ்டாலினுக்கு ஆதரவாக பேசிட்டு போகிறாங்க, நான் மோடிக்கு ரெப்ரசன்டேட்டிவ் இன்னும் சொல்லிக்கிட்டு கரூர் சம்பவத்தில் ஸ்டாலினுக்கு ஆதரவாட்டு மந்திரி சபையில் 7வது இடத்துல இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் பேசிட்டு போகிறாங்க. சொல்லுங்க Vijay தரப்பே, அருள்ராஜ் சொல்லுங்க, இவர் Bussy Anand சொல்லுங்க, தென் aadhav arjuna சொல்லுங்க, விஜயலட்சுமி மேடம் சொல்லுங்க, வேற யாரு, நிர்மல்குமார் தம்பி சொல்லுங்க, யாராவது சொல்லுங்களா?
ம். ம். ம்.
இப்போ இது உண்மைதானே? இன்னைக்கு நான் புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் சொன்னது ஒரு முக்கிய தலைவர், 2021 பிளேயராக இருந்த ஒரு தலைவர், சார் நீங்கள் சொன்னதுதான் சார் உண்மை, அன்னைக்கு தெரியல இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டேன்னு காலையில என்கிட்ட பேசினார்.
ம்.
இதையும் அவர் தெளிவாக புரிஞ்சுக்கிறாரு. பாஜக இப்படி தான் பண்ணுறாங்க சார், ஒரு கிரைசிஸ் வந்துட்டுனா 240 இருக்கக்கூடியவங்க இந்திரா காந்திக்கு ஒரு பிரச்சனை வரும்போது கலைஞர்கிட்ட ஆலிவர் ரோட்டில் கலைஞருக்கு வீடு தேடி வந்து கலைஞர் கையை பிடிச்சி ஆட்சியை காப்பாற்றுங்கன்னு கலைஞர்கிட்ட ஆல்மோஸ்ட் மடிப்பிச்சை கேட்காத வகையாக Indira Gandhi prime minister of India இறங்கி வந்து கலைஞர்கிட்ட கேட்டாப்புல.
ம்.
இப்போ அந்த மாதிரிலாம் மோடிக்கு ஒரு நிலைமை இல்லை. மோடி ஸ்டேபிள் கவர்மெண்ட் இருக்கிறாரு, கம்ஃபர்டபுளாக இருக்கிறாரு. பட் 22 MP இருக்கக்கூடிய ஸ்டாலினுக்கு சான்ஸ் எடுக்க முடியாதுங்கிற ஒரு புள்ளிக்குள்ள மோடி வந்து ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்குறாரு.
ம்.
உதிரும் தலைமுடிக்கு தீர்வு தேடுகின்றீர்களா? சென்னை ஏர் ஸ்டுடியோ கிளினிக்கின் ஏர் டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை உங்களை மாற்றி காட்டும். உங்கள் புதிய தோற்றம் இங்கிருந்து தொடங்கும்.